திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று ஒன்று திருஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி நாற்பத்து நான்கு. தேவர்களும் புஷ்பாஞ்சலி செய்து துதிக்கத் தகும் சிவபக்திமானாகிய திருவாதவூரடிகள் என்கின்ற சீடர் அவரும் வெண்மையாகிய இரண்டு வஸ்திரங்களை தரித்து விபூதி பிரகாசிக்கின்ற திருமேனியை உடையவராகி செந்தாமரை மலர் போலும் திருவடிகளை சிரசின் மீது சூட்டி திருவடி தீட்சை செய்து தமக்கு பரமுக்தி பிரசாதித்து அருள இருக்கின்ற குருமூர்த்தம் கொண்டு எழுந்தருளிய சிவபெருமானது சந்நிதியிலே அதி சமீபத்தில் சென்று அங்கே உவகை கூர்ந்து இருக்கின்றார். அடுத்த திருப்பாடல். விண்ணவர் அதிபன் பொற்றாள் விளக்கி அர்ச்சனை முன் செய்து தண்ணறும் பனிநீர் தோய்ந்த சாந்த மெய் முழுதும் சாத்தி வண்ணமென் கழுநீர் மாலை வளம்பெற அணிந்து பின்னர் கண்ணுறு பரிவு தீரக் கண்டு உள மகிழ்ச்சி கொண்டு. முன்னரே தேவநாயகராகிய சிவபெருமானுடைய பொன்போலும் திருவடிகளை அபிஷேகம் செய்து அர்ச்சிக்கின்றார் திருவாதவூரடிகள். குளிர்ந்த வாசம் மிக்க பனி நீர் கலந்த சந்தன குழம்பை ஞானதேசிகரின் திருமேனி முழுவதும் சாத்தி அழகிய மிருதுவான செங்கழுநீர் மாலையை அழகுற ஞானதேசிகனாரின் திருமேனியிலே அணிவிக்கின்றார். தம் குருநாதரை ஸ்ரீ பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு வந்திருக்கின்ற சிவ பரம்பொருளை கண்களை பெற்று இதுகாறும் பாதுகாத்த துன்பம் தீர தரிசித்து அதனால் மனத்திலே பேரானந்தம் கொண்டிருந்தார். இவ்வாறு அபிஷேகம் அர்ச்சனை அலங்காரங்களை செய்து முடித்து தம் குருநாதரை தரிசித்து மகிழ்கின்றார். தீக்ஷா காலத்திலே ஞானாசிரியர் செம்பட்டு உடுத்தி செங்கழுநீர் மாலை தரித்திருக்க வேண்டும் என்பது சிவாகம நூல் துணிபு. அதற்கேற்றவாறு இங்கே அபிஷேக அலங்காரம் செய்து செம்பட்டு வஸ்திரங்களை உடுத்தி செங்கழுநீர் மாலையையும் திருவாதவூரடிகள் குருநாதருக்கு சமர்ப்பிக்கின்றார் என்று பார்க்கின்றோம். அடுத்த திருப்பாடல். பருப்புடன் நாளிகேர பழச் செழுந்துருவல் சேர்த்து சருக்கரை கலந்து பாலில் சமைத்த நல் அமுது தன்னை இருத்திய கனகக்கான்மேல் இலங்கு பொற்கலத்தின் மீது விருப்பொடு படைத்து நெய்யும் மிக்க முக்கனியும் பெய்து. பருப்பொடு செழுமையாகிய தேங்காய் துருவலைச் சேர்த்து சர்க்கரையை கலந்து பால் கொண்டு சமைத்த நல்ல திரு அமுதினை அங்கே ஸ்வர்ண முக்காலியின் மீது அமைக்கப்பட்டிருக்கின்ற பொன்னால் ஆன பாத்திரம் பொற்பாத்திரத்தின் கண் பிரீத்தியோடு படைத்து அதன் மீது அன்னசுத்தியாகிய நெய்யையும் முப்பழங்களையும் விநியோகிக்கின்றார் திருவாதவூரடிகள் பெருமான். சமைப்பதற்கு பால் மிக முக்கிய பொருள். எனவே பாலில் சமைத்த என்றும், இது மகா நைவேத்தியம் எனவே நல் அமுது என்றும், தமது ஆத்மபோதத்தையே நிவேதிப்பதாக பாவித்து படைப்பதனால் விருப்பொடு படைத்தார் என்றும், முக்கனி என பொதுப்பட கூறினாலும் வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழமாகிய அவை என்பதனை குறிக்கின்றது. இது சுவை மிகுதி உடையது, அது பற்றி மிக்க முக்கனி என்று பாடலிலே வருகின்றது. இப்படி ஸ்வர்ண முக்காலியின் மீது ஸ்வர்ண பாத்திரத்திலே நல்ல திரு அமுதை பிரீத்தியோடு படைத்து அதன் மீது அன்னசுத்தியாகிய நெய் மற்றும் முப்பழங்களை விநியோகிக்கின்றார். விநியோகித்து தம் ஞானாச்சாரியாரிடம் வேண்டுகின்றார் திருவாதவூரடிகள். அது அடுத்த திருப்பாடல். மால் அயன் வலாரி மற்றை வானவர் பிழைக்க முன்னாள் ஆலமுண்டவனே நல்ல அமுது உண்டு அருளாய் என்று சீலமா மகிழ்ச்சி பொங்கும் சிந்தையின் உரைப்ப காலகாலனும் உண்டு நீரால் கரமலர் கழீஇய பின்னர். திருவாதவூரடிகள் விண்ணப்பம் செய்கின்றார். ஹரி பிரம்ம இந்திராதி தேவர்கள் உய்யும் பொருட்டு முன்னோர் காலத்திலே கொடிய ஆலகால விஷத்தை உண்டவரே இந்த நல்ல திரு அமுதை உண்டு அருளும் என்று ஞானாச்சார சம்பந்தமான பெருமகிழ்ச்சி பொலிகின்ற மன விருப்பத்தோடு திருவாதவூரடிகள் பிரார்த்திக்கின்றார். பிரம்ம விஷ்ணுக்கள் எல்லாம் ஒரு ஒரு சமயம் தாங்களே பரம்பொருள் என்று மயங்கி கர்விக்கின்ற தேவர்கள். அப்படி இருக்கின்ற விஷ்ணு பிரம்மா முதலான தேவர்களும் உய்யும் பொருட்டு ஹாலஹால விஷத்தை உண்டு அருளிய ஜீவகாருண்ய சமுத்திரமாகிய தேவரீர் மீளா ஏழை அடியேனாகிய தமியேன் உய்யும் பொருட்டு நல்ல திரு அமுதை உண்டருள வேண்டும். அப்படிப்பட்ட கிருபா சமுத்திரமாகிய தாங்கள் அடியேன் உய்யும் பொருட்டு இந்த நல்ல திரு அமுதை உண்டருளுவது அது சொல்லவும் வேண்டுமோ என்று பிரார்த்திக்கின்றார் திருவாதவூரடிகள் பெருமான். அப்படி திருவாதவூரடிகள் பெருமான் பிரார்த்திக்கவே சிவபெருமானும் காலகாலராகிய சிவபெருமானும் திரு அமுது செய்து சுத்த நீரினாலே தம் திருக்கை மலர் சுத்தி செய்ய பெற்றார். சிவபெருமான் திரு அமுது செய்தார் என்பது இங்கே சிவபெருமான் தம் திருக்கரத்தினால் அந்த நல்ல திரு அமுதை ஸ்பர்ஷித்து அனுக்கிரகித்தார் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டுமே அன்றி சிவபெருமான் உட்கொண்டார் என்று பொருள் கொள்ளக்கூடாது. அதற்கு ஏற்றவாறு இங்கே அமுது உண்டருளிய பின் திருக்கைமலர் சுத்தி செய்தார் என்று வருகின்றது. வாக் சுத்தி என்று கூறாமல் கரசுத்தி மாத்திரையே கூறப்படவே தம் திருக்கரங்களை சுத்த நீர் கொண்டு சுத்தி செய்தார் என்றுதான் வருகின்றது. திருமுகத்தை சுத்த நீர் கொண்டு சுத்தி செய்தார் என்று வரவில்லை. எனவே சுவாமி தம் திருக்கை மலரினால் ஸ்பர்ஷித்து அனுகிரகித்தார் என்று பொருள் கொள்ள வேண்டும். கந்தபுராணத்திலே திருக்கல்யாண படலத்தில் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரனார் திருக்கல்யாணம் நிறைவுற்ற பின் வேதத்திலே எம்பிரானுக்கு என்று நிவேதிக்கப்பட வேண்டிய விதிப்பிரகாரம் யாவற்றையும் செய்த ஹிமவான் அவற்றையெல்லாம் சுவாமி அம்பாள் திருமுன்னர் வைத்து முன்னின்று எம் இறைவா இதனை திரு அமுது செய்வீராக என்று தொழுது நிற்கின்றார். அந்த வேளை எம்பிரான் இது நன்று என்று கூறியருளி பெருமான் தம்முடைய திருக்கரத்தினால் அவற்றை தொட்டு மேலாகிய பெரும் கருணை என்கின்ற அனுக்கிரகத்தை மலையரசனிடம் காண்பித்து அருளி, மலையரசனே இவற்றை உவப்போடு ஏற்று அருளினோம், நீ இதை இனி உன்பால் வைத்திருப்பாயாக என்று திருவாய் மலர்ந்து அருளினார் என்று கந்தபுராணம் திரு கல்யாண படலத்திலே பார்க்கின்றோம். மிக பழமையான அருளின் நீர்மையால் ஈசன் தான் ஏற்றுக்கொண்டதாக திருக்கரத்தால் தொட்டு அருளியமையினால் மலபந்தம் நீங்கப் பெற்று யாவர்க்கும் ஈரிலா புண்ணிய விளைவை உண்டாக்கவல்ல நிர்மலமாகிய அப்பிரசாத பொருளை மலையரசனானவன் உள்ள அன்போடு அந்த இடத்து சந்நிதியிலிருந்து நீங்கியருளி இந்த நின்மலமாகிய உணவு, அதன் பின்னர் தாம் ஏற்கனவே எம்பிரான் பாத பூஜை செய்யும் போது பெற்றுக்கொண்ட பாத தீர்த்தம், வாச சந்தனம், பூக்கள் ஆகிய இவற்றையெல்லாம் ஒரு பக்கராக ஒரு சாரரில் சேர்க்கின்றார் என்று கந்தபுராணத்திலே பார்க்கின்றோம். எனவே தொன்மைக்குள் அருளின் நீரால் துய்த்தனவாக தொட்ட நின்மல உணவு என்று அங்கே திருப்பாடலிலே ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளுகின்றார். அந்த நல்ல திரு அமுதை ஈசன் தான் ஏற்றுக்கொண்டதாக திருக்கரத்தால் தொட்டு அருளிய நின்மல உணவு என்று அந்த பாடலின் பொருள் அமைகின்றது. அதே போன்று இதற்கு முந்தைய திருப்பாடலிலே மறைநெறி இணையவெல்லாம் மலைமகன் உய்த்து மற்றம் இறை இவை நுகர்தல் வேண்டும் என தொழ இனிதே என்னா கரை மிடற்று அணிந்த மேலோன் கரத்தினால் அவற்றை தொட்டு ஆங்குரு பெரும் கருணை செய்தே உவந்தனம் கோடி என்றான் என்று அந்த திருப்பாடல் அமைகின்றது. பெருமான் தமது திருக்கரத்தினால் அவற்றை தொட்டு மேலாகிய அனுக்கிரகத்தை மலையரசனான ஹிமவானிடம் காண்பித்து அருளினார் என்று நல்லமுதை திரு அமுதை ஸ்பர்ஷித்து திருக்கரத்தினால் ஸ்பர்ஷித்து இவற்றை உவப்போடு ஏற்றோம் ஏற்று அருளினோம் என்று அங்கே திருவாய் மலர்ந்தருளியதனை பார்க்கின்றோம். எனவே இங்கேயும் ஸ்ரீ பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு உத்தம ஞானதேசிக மூர்த்தியாக எழுந்தருளியிருக்கின்ற சிவ பரம்பொருளும் தம் திருக்கரத்தினால் திருவாதவூரடிகள் பெருமான் மிக பிரீத்தியோடு சமர்ப்பித்த நல்ல திரு அமுதினை ஸ்பர்ஷித்து அனுக்கிரகம் செய்தார். பின்னர் நீரினால் திருக்கை மலர் சுத்தி செய்ய பெற்றார் என்று இங்கே திருப்பாடலிலே வருகின்றது. நீரினால் திருக்கை மலர் சுத்தி செய்ய பெற்றார் என்று கூறப்படுவதும் உபச்சார மாத்திரையே ஆகும். பெருமானின் திருமேனி அருள் திருமேனி, ஞானமே திருமேனியாகிய பெருமான் அத்திருமேனியை நீர் கொண்டு சுத்தி செய்து செய்தல் என்று கூறுவது உபச்சார வழக்கே ஆகும். பெருமானின் திருக்கரம் அது கருணை திருக்கரம், அது ஆன்மாக்களின் அழுக்கையெல்லாம் நீக்கி சுத்தி செய்கின்ற திருக்கரம் என்று சாஸ்திரங்கள் புகழ்கின்றன. அடுத்த திருப்பாடல். வெள்ளிலை பழக்காய் நல்கி விரைதரு தூப தீபம் கொள்ளினற்றேசு காட்டி கோலநன் நீறு சாத்தி தெள்ளொளி விளங்குமாடி திருந்த முன் திகழ்வித்து எங்கும் உள்ளவர் முடிமேல் ஓங்க ஒண் குடை கவித்தல் செய்து. இவ்வாறு நல்ல திரு அமுதை சமர்ப்பித்த பின்னர் வெற்றிலை பாக்குகளை நிவேதித்து அதன் பின்னர் அகில் முதலிய சுகந்த வர்க்கப் பொடி தூவிய தூபத்தையும் தீபத்தையும் ஞான கஞ்சுக பாவனையாக கொள்ளப்படும் நல்ல கற்பூர தீப ஜோதியையும் ஞானதேசிக திருமூர்த்தியின் திருமுகம் முதலிய அங்கங்கள் தோறும் தந்து பிரணவாக்கிருதியாக சுற்றி ஆராதிக்கின்றார். அதன் பின்னர் ஞானாச்சாரியாரின் திருமேனியிலே உத்தமாங்கம் முதலிய அவயவங்களிலே அழகிய நல்ல விபூதியினை சாத்தி அதன் பின்னர் நல்ல தெளிவாகிய ஒளி விளங்கும் கண்ணாடியை திருத்தமுற சுவாமியின் அபிமுகத்தில் பிரதிபிம்பிக்கச் செய்கின்றார். அதன் பின்னர் சித் அசித் பிரபஞ்சம் எங்கும் வியாபகமாகிய சிவபெருமானது திருமுடி மேலே உயர ஒளி பொருந்திய குடையை கவிழ்த்து வணங்குகின்றார் திருவாதவூரடிகள் பெருமான். அடுத்த திருப்பாடல். கற்றைவெண் கவரி செம்பொற் காம்பு நீடு ஆலவட்டம் பற்றி அன்புடனே வீசி பரிவுடன் அடியார் சூழ பொற்றவிசிடையே மேவும் புண்ணியன் திருமுன் பைம்போது உற்ற கையுடனே வாதவூரர் அங்கிருந்த பின்னர். வெள்ளிய சாமரத்தை வீசுகின்றார். மாற்றுயர்ந்த பொன்மயமாகிய காம்பு நெடிய ஆலவட்டத்தை அன்போடு பற்றி பணிமாறுகின்றார். திருத்தொண்டர்கள் அன்போடு திருமருங்கில் சூழ பொன் ஆசனத்தின் மீது வீற்றிருக்கும் புண்ணிய வடிவினராகிய பரமாச்சாரியாரது திவ்ய மகா சந்நிதியிலே திருவாதவூரடிகள் பசிய மலர் பொருந்திய திருக்கரத்துடனே அபிமுகத்தில் சுகாசனமாக அமர்ந்திருக்கின்றார். இந்த நல்ல தருணத்திலே ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் திருவாதவூரடிகளுக்கு ஞான தீட்சை செய்து அருளுகின்றார். தீட்சை என்ற சொல்லுக்கு சிவபெருமான் அருளிய சிவாகமங்களிலே விளக்கம் காணப்படுகின்றது. தீயதே தக் சிவத்வம் என்ற ஸ்லோகத்தில் சுப்ரபேத ஆகமம் இதற்குரிய விளக்கத்தை தருகின்றது. தீ என்பது சிவத்துவத்தை அளித்தல் கொடுத்தல், க்ஷா என்பது பாசநீக்கம் செய்தல் என்று இந்த இரண்டு கிரியைகள் உள்ளதால் இந்த சடங்கு தீட்சை என்று பெயர் பெற்றது. எனவே தீட்சை என்பதற்கு மலத்தை கெடுத்து ஞானத்தை கொடுத்தல் என்பது பொருள். இதனை உயிருக்கு சத்குரு செய்வார். இது சிவத்தின் கிரியாசக்தி வியாபாரம். கிரியாசக்தி என்பது ஞான சக்தியின் வேறு அன்று. எனவே தீட்சை அது மலத்தை கெடுத்து பாசத்தை கெடுத்து ஞானத்தை கொடுத்தல் என்பது பொருள். தீட்சையும் சாதாரம் நிராதாரம் என்று இரண்டு வகை. நிராதார தீட்சை என்பது பிரளயாகலர் விஞ்ஞான கலர் என்ற இரண்டு வகைப்பட்ட ஆன்மாக்களுக்கு செய்யப்படுவது. சகல வர்க்கத்து ஆன்மாக்களுக்கு செய்யப்படுவது சாதார தீட்சை. ச ஆதார தீட்சை அதாவது சிவம் குருமூர்த்தியின் அறிவில் தங்கி அருளும் முறை, அதுவே சாதார தீட்சை. அதுவும் மலபரிபாகத்திற்கு ஏற்ப பல வகையாக இருக்கும். அவற்றுள் சிறந்தது ஔத்ரி தீட்சை என்பதும் நயன தீட்சை, ஸ்பர்ஷ தீட்சை, மானச தீட்சை, வாச்சக தீட்சை, சாஸ்திர தீட்சை, யோக தீட்சை என்பனையெல்லாம் ஔத்ரி தீட்சைக்கு அங்கமாகவும் அங்கம் இல்லாமல் சுதந்திரமாகவும் செய்யப்படும். ஔத்ரி தீட்சையும் ஞானவதி கிரியாவதி என்று இருவகைப்படும். சதாச்சாரியன் பக்குவமடைந்த உயிருக்கு இந்த இரண்டிலே ஒன்றைச் செய்வார். அவ்வுயிர் எடுத்த உடம்பால் அனுபவிக்கும் வினைப்பகுதி பிராரப்தம் எனப்படும். அதுபோக எஞ்சி நிற்பது சஞ்சிதமாகும். அது பற்றி கிடப்பதற்கு இடம் கொடுத்து நிற்பன ஆறு அத்வாக்கள். அவை மாயேய மலம் எனப்படும். அம்மலமும் அவ்வினையும் தீட்சையால் சுத்தியாகும். சுத்தி என்பது இங்கே ஒழித்தல் நீக்குதல் என்ற பொருளிலே வருகின்றது. தீட்சை சிவத்தின் கிரியாசக்தி ஆதலால் அது அந்த சுத்தியை செய்யும் என்பதும் பொருந்தும். ஆணவமல சக்தியும் ஆகாமிய வினையும் சிவத்தின் ஞான சக்தியால் ஒழிக்கப்படும். உயிரின் பிறவிக்கு ஹேத்துவானது ஆணவமலம். உயிரினிடம் சிவம் பிரகாசிப்பதற்கு ஹேத்துவானது ஞானம். தீட்சையோ அத்வசுத்தி செய்யும் முகத்தால் இந்த ஆணவமல சக்தியினை கெடுத்து ஞானத்தை உதிப்பிக்கும். இங்கே ஸ்ரீ பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு எழுந்தருளியிருக்கின்ற சிவ பரம்பொருள் தம் எதிரே அபிமுகத்தில் அமர்ந்திருக்கின்ற திருவாதவூரடிகளுக்கு தீட்சை செய்து அருளுகின்றார். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.